அனைவருக்கும் வணக்கம். மதா பிதா குரு தெய்வங்களை வணங்கி எம்பெருமான் ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதி அனைவருக்கும் நீண்ட ஆயுளையும் நிறைந்த செல்வத்தையும் உயர்ந்த புகழையும் மெய்ஞானத்தையும் பேரறிவையும் பிரபஞ்ச ஞானத்தையும் பிரசன்ன அறிவையும் பெருமையுடன் அனைவருக்கும் நிரம்ப வழங்கட்டும். அனைவருக்கும் எனது மானசீகமான வாழ்த்துக்கள், மானசீகமான ஆசிகள். அனைவரும் gkastro அன்போடு வரவேற்கிறது. நம்ம இன்னைக்கு பார்க்க போற பதிவு செவ்வாய் சுக்கிரன் தொடர்பான ஒரு பதிவு. இந்த செவ்வாய் சுக்கிரன் அப்படின்னு சொன்னோடனே எல்லாத்துக்கும் மைண்ட்ல வரக்கூடிய விஷயம் இவங்களுக்கு காமம் அதிகம் அப்படிங்கிறது மட்டும்தான் எல்லாத்துக்கும் தோணிட்டு இருக்கு. ஸோ அது மட்டுமே அதுல ஒரு காரணம்னு சொல்ல முடியாது. அது இருக்கக்கூடிய ஒரு சிறப்பான விதிகள் நிறைய இருக்கு. நம்ம அதை வந்து இந்த பதிவுல விரிவா பார்ப்போம். ஒரு ஜாதகத்தை பார்த்தோன்னே இந்த ஜாதகம் பார்க்க லட்சணமா இருக்கும் அப்படின்னு சொல்லணும்னா அந்த ஜாதகத்துல செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை பார்வை இருக்கணும். அவங்களோட முகம்தான் வசீகரமா பார்க்க லட்சணமா இருக்கும். ஸோ ஒரு முக வசீகரம் வரணும்னா செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கையே பார்வை இருக்கும், முதல் விதி. ரெண்டாவது, ஒன்றுக்கும் மேற்பட்ட கல்விகளை அல்லது வித்தைகளை கற்கக்கூடிய நாலேஜ் அவங்ககிட்ட இயல்பா இருக்கும். அவங்களும் அதை கற்றுக்கலாம். செவ்வாய் சுக்கிரன் சேர்ந்திருந்தாலும் பார்த்திருந்தாலும் ஒன்றுக்கும் மேற்பட்ட வித்தைகளை கற்றுக்கொள்கிறார்கள். அதன் மூலியமா ஒன்றுக்கும் மேற்பட்ட வருமானங்களை வீட்டுக்குள்ள கொண்டு வந்து குடும்பத்தை பாதுகாக்கலாம் முக்கியமான பங்கு இருக்கு. இது ரெண்டாவது. இந்த செவ்வாயின் சுக்கிரன் சேர்க்கை இப்படியும் எடுத்துக்கலாம். சுக்கிரன் புதனும் எங்கேயாவது சேர்ந்திருக்காங்கன்னு வச்சுக்கோ. சுக்கிரனும் புதனும் சேர்ந்திருக்கிறாங்க. செவ்வாய் சுக்கிரன் வீட்லயோ புதன் வீட்லயோ இருந்தா கூட அந்த செவ்வாய் சுக்கிரனுடைய குணத்தை அவங்களுக்கு கொடுத்துருது. அப்படி இருக்கவங்களுக்கும் இந்த மாதிரி ஒரு ஒன்றுக்கும் மேற்பட்ட நாலேஜ் கிடைக்குது, ஒன்றுக்கும் மேற்பட்ட வருமானத்தை சம்பாதிக்கக்கூடிய சக்தி அவங்ககிட்ட இருக்கு. இந்த கிரக சேர்க்கை இருக்கவங்களுக்கு குடும்பத்தை நடத்தக்கூடிய இயல்பான குணம் ரொம்ப எளிமையா இருக்கு. அவங்க ஈஸியா குடும்பத்தை நடத்தி கொண்டு வந்துடுறாங்க. அதே நேரத்துல குடும்பத்துல என்ன கஷ்டம் இருந்தாலும் அந்த கஷ்டத்தை கூட இருந்து சுமந்து கொண்டு போறதுல முக்கிய பங்கு இது வகிக்கும். இந்த செவ்வாய் சுக்கிரன் நல்ல இடங்கள்ல இருக்குது அப்படின்னா மிகச்சிறந்த யோகத்தை கொடுக்குது. அதுக்கு பேர் பிருகுமங்கல யோகம்னு பேர். கெட்ட இடங்கள்ல இருக்கு, அதாவது தீய இடங்கள்ல இருக்கு அப்படின்னா அவங்களும் அதுக்கும் பிருகுமங்கல யோகம் தான். ஆனா அந்த யோகத்தை அந்த ஜாதகர் அனுபவிக்க முடியாம பிறர் அனுபவிக்கிறாங்க. இந்த பிருகுமங்கல யோகம் என்ன செய்வது? வண்டி வாகன வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்கிறது. ரெண்டாவது, தன் சார்ந்திருக்கக்கூடிய இடங்களை எப்பவுமே அவங்க செல்வாக்கோடு இருக்கிறதையும் குறிக்குது. இந்த செவ்வாய் சுக்கிரனுக்கு அந்த ஒரு இயல்பு கொடுக்கும்.
ஒரு கணவன் ஜாதகத்துல செவ்வாய் சுக்கிரன் தான் அவர் ஒரு பெண் துணை இல்லாம இருக்க மாட்டார். அது மனைவியோட துணையா இருக்கும்போது கௌரவமா ஃபீல் பண்ணுவார். ஒரு பெண்ணோட ஜாதகத்துல இருந்தா தன் கணவனோட இருக்கிறது ரொம்ப பெருமையா கருதி இருக்கும். இந்த செவ்வாய் சுக்கிரன் தனித்து இயங்காம தம்பதி சமேதராக இயங்குவதில் மிகச்சிறந்த பங்கு வகிக்குது. ஒரு கோவில் பிரச்சனை பார்க்கிறோம். இந்த பிரச்சனத்துல லக்னத்தின் மீது செவ்வாய் சுக்கிரன் அந்த மூலவர் தம்பதி சமேதரான மூலவராக இருப்பாருங்கிற வரைக்கும் அந்த வார்த்தையை பயன்படுதுங்க. நல்லா கவனிங்க, தம்பதி சமேதராக அப்படிங்கிற வார்த்தை சிவ பார்வதியாக, வள்ளி தெய்வானையுடன் கூடிய முருகன், மகாலட்சுமி அம்சம் முதல், அப்படி யாரு கூட யார் இருக்காங்களோ அவங்களையும் சேர்த்து சொல்லக்கூடிய பிரிச்சில சேர்த்து பார்க்கக்கூடிய அழகை செவ்வாய் சுக்கிரன் சொல்லுது. இவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த அறிவை யாராவது ஒருத்தவங்க கூட இருக்கும் ஊக்கப்படுத்தும் போது மிகச்சிறந்த அறிவியல் அறிவு அவங்களுக்கு பெருகுகிறது. நிறைய வைத்தியர்களுக்கு இந்த செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை பார்வை இருக்கு. அதனால இந்த செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை காமத்தை மட்டுமே இல்லாம நிறைய சொத்து சுகம் சேர்ப்பதற்கு, குடும்பத்தை சேர்ந்து நடத்துவதற்கு, எந்த ஒரு கசப்பையும் எளிமையாக கடந்து செல்வதற்கு, மற்றவங்களுமே இயல்பான முகவசி என்பதற்கெல்லாம் இந்த கிரக சேர்க்கை அற்புதமான பயன்பாட்டோடு இருக்குங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. யோகங்கள்ல சொத்து சுகங்களை தரக்கூடிய பிருகுமங்கல யோகத்தை இந்த செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை தான் கொடுக்கும். அதனால இது நல்ல விஷயங்கள் நிறைய இருக்கக்கூடியது, அதுவும் நடைமுறை வாழ்க்கைக்கு பயன்படக்கூடியதா இருக்கு. இல்லறத்தில் இருப்பவர்களுக்கு இந்த கிரக சேர்க்கை ஒரு நல்ல அற்புதமான மாமருந்து மாதிரிங்க. என்னைக்குமே ஒரு ஆண் ஜாத்துல இருக்கும்போது மனைவி வேணும்னு, பெண் ஜாத்துல இருக்கும்போது கணவர் வேணும்னு நினைக்கக்கூடிய கிரக சேர்க்கை இது. இது தீமை தர்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 10% தான். நன்மை தர்றதுன்னு பார்த்தா 90% நன்மையில கொடுக்கும். ஒன்றுக்கும் மேற்பட்ட நாலேஜ் உடையவங்க, தசாவதானி அந்த மாதிரி இருக்கவங்க ஜாதகத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை இருக்கு. 4 பாடத்துல ஒரு ஒன்னா நல்ல மார்க் வாங்குறார், 3 கம்பெனி நிர்வாகம் பண்றார், 3 விஷயத்துல ஒரு பெரிய நாலேஜ் அப்படி சொல்ற எல்லா ஜாதகத்திலையுமே செவ்வாய் சுக்கிரனுடைய சேர்க்கை பார்வை ஸ்ட்ரென்த்தா இருந்தா மட்டும்தான் அது சாத்தியம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கைக்கு நிறைய நற்குணங்கள் இருக்கு. அதில் குடும்பத்தை நடத்தி எளிமையாக செய்வதற்கும் சொத்து சேர்ப்பதற்கும் செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை பார்வை சிறந்த யோகத்தை கொடுக்கறது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். நம்ம gkastro என்ன பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா, ஜோதிடத்தை எல்லாத்துக்கும் கொண்டு போய் சேர்க்கணுங்கிற எளிமையான விதிகளை ஆய்வுபடுத்தி மேலும் எளிமைப்படுத்தி சொல்லிக்கிட்டே வரோம். அதனால யாராவது ஜோதிடம் படிக்கணும் விருப்பம் இருந்தாங்கன்னா தாராளமா gkastro சேர்ந்து பயன்பெறலாம். இந்த செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை ராசியில் இருக்கிறத விட வர்க்க சக்கரில் இருக்கும்போது அது பர்டிகுலரா என்னென்ன வேலை செய்யுது அப்படின்னு எடுத்து பார்த்தோம்னா, ராசி சக்கரத்துல செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை கிடையாது. ஆனா தசவர்க்கத்துல தசாம்சத்துல இருக்கு அப்படின்னா தொழில்ல அவர் பலவித கோணங்கள்ல அந்த தொழிலை அணுகி தொழிலை வெற்றி அடைகிற சக்தி அவருக்கு உண்டுன்னு சொல்லலாம். அப்ப அந்த கிரக சேர்க்கை வர்க்க சக்கரத்தில் இருந்தாலும் கூட அந்த வர்க்க சக்கரம் சுட்டி காட்டக்கூடிய குறிப்பிட்ட காரக பாவத்தை குறிப்பிட்ட குணத்தை அதை மேம்படுத்தி ஜாதகரை உயர்த்துகிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நவாம்சத்தில் இருக்குது அப்படின்னா அவருக்கு மனைவி மீதோ அல்லது மனைவிக்கு கணவர் மீதோ ரொம்ப ஈடுபாட்டோட ஒரு லவபிள் லைஃப்ல வாழ்றதுக்கு அது முக்கியமான பங்கா வகிக்குது. இப்ப வர்க்க சக்கரத்துல அந்த கிரக சேர்க்கை என்ன செய்யுதுன்னா ஒரு தனிப்பட்ட திறமையை மேம்படுத்தி கொடுக்குதுங்களா, எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. நம்ம gkastro சார்பாக இருக்கக்கூடிய அந்த 16 வர்க்கத்துல மூணே மூணு வர்க்க சக்கரத்தை மட்டும் எடுத்து ஒரு திறம்பட வர ஆகஸ்ட் 23, 24 இந்த 2 தேதிகளை சென்னையில் நேரடி வகுப்பை நடத்த காத்திருக்கிறோம். படிக்கணும்னு விருப்பம் இருக்கவங்க கீழே நம்பர்ல பதிவுகளாம். அந்த வகுப்புல ராசி சக்கரம், நவாம்சம், திரேகானம், தசாம்சம் இந்த 3 வர்க்க சக்கரத்தோட ராசி சக்கரத்தை சேர்த்து நடத்துறதுக்கு பார்க்குறோம். அப்ப அதுல ஒரு ஒரு கிரகச்சக்கரத்துல என்ன மாதிரிலாம் வித்தியாசம் இருக்கும், எப்படி அது ஒரு மேம்படுதுங்கிற ஒரு விவரிக்கக்கூடிய ஒரு வகுப்பா இருக்கும். படிக்கணும் விருப்பம் இருக்குங்க, கீழே நம்பரை பதிவு கொண்டு படிச்சுக்கலாம். மீண்டும் நம்ம அடுத்த பதிவுல சந்திப்போம். எல்லாம் வல்ல எம்பெருமான் ஸ்ரீ உச்சிஷ்ட மகாகணபதி அனைவருக்கும் நீண்ட ஆயுளையும் நிறைந்த செல்வத்தையும் உயர்ந்த புகழையும் மெய்ஞானத்தையும் பேரறிவையும் பிரபஞ்ச அறிவையும் பிரசன்ன ஞானத்தையும் பெருமையுடன் வழங்கட்டும். அனைவருக்கும் எனது மானசீகமான வாழ்த்துக்கள், மானசீகமான ஆசை.